வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழில் கவுன்சிலிங் ரிலேட்டடான கால்ஸ் எல்லாமே நிறைய வந்துட்டுருக்கு. அதில் வந்து நம்ம நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவும் சார் நம்மளுக்கு கவுன்சிலிங் எல்லாமே கொடுத்துட்ருக்காரு. அதுக்கு hats off you sir.
Thank you.
அதுக்கு முன்னே நம்ம என்ன டாபிக் பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்சிஸ்டிக்கால அஃபெக்ட் ஆன விக்டிம், பாதிக்கப்பட்டவங்களை பற்றி தான் நம்ம ரொம்ப பேச போகிறோம். அவங்க சைட்லேருந்து என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம கூட இப்போ சைக்காலஜிக்கல் கவுன்சிலர் ராஜ்குமார் சார் வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், narcissistic எப்படி உருவாகிறாங்க?
பொதுவாக narcissist பர்சனாலிட்டி டிஸார்டர், பொதுவாக சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் எல்லாமே வந்து we need to understand. முக்கியமாக அந்த பர்சனாலிட்டி டிஸார்டர், அதே மாதிரி சைக்கோசிஸ், ஸ்கிசோஃபீனியா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய மிகப்பெரிய சைக்காட்ரிக் ஓரியன்டான டிஸார்டர்ஸ், இது எல்லாமே ஆக்சுவலி ஜெனட்டிக்கலாக தான் உருவாகுது. ஜஸ்ட் because of அவங்க வந்து அவங்க சைல்டுஹுட் பொறுத்த வரைக்கும், ஈவன் நார்சிஸ்டே சொல்லலாம், என்னோட சைல்டுஹுட் வந்து போராக இருந்தது, அதனால நான் இப்படி மாறிட்டேன்னு சொல்லலாம். It's not been the reason. ஆக்சுவலாக சைக்கலாஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா சயின்டிஃபிக்கலாகவும் it has a proof. Okay, so ஜெனட்டிக்கலாக தான் இது ஆக்சுவலி உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர மற்றபடி எந்த விதமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாகவும் திடீர்னு நல்லா இருந்தார், திடீர்னு வந்து அவர் வந்து நார்சிஸ்டாக மாறிட்டார் அப்படின்னு வந்து எங்கேயுமே சொல்லிட முடியாது. That's matter.
Okay, இந்த பவுண்ட்ரி அப்படிங்கிறாங்க, பவுண்ட்ரி லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விக்டிம் வந்து நார்சிஸ்டிக்கு பவுண்ட்ரி லைனில் இருக்கணும் அப்படின்றாங்களே, அது எப்படி? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எஸ், இந்த பவுண்டரி லைன் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் விக்டிம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே அவங்க வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க ப்ராபப்ளி இல்லையா, ஒரு கமிட்மெண்ட்குள்ளே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் narcissist கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணுமோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதோ, இல்லை வந்து அவங்கள நம்ம அப்போஸ் பண்ணி அவங்கள ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்கள பயமுறுத்தி வந்து அவங்கள வந்து ஒரு ஓரங்கட்ட வைக்குமோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது. So this is what we call the maintaining the right boundary line அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஓகே, இந்த என்பிடியாக இருக்கவங்க வந்து வீக்கான பர்சனை வந்து செலக்ட் பண்ணுவாங்களா, இல்லை ஸ்ட்ராங்கான பர்சனை செலக்ட் பண்ணுவாங்களா? ஒரு பார்ட்னராக செலக்ட் பண்ணி அவங்கள வீக் ஆக்குவாங்களா? இது எப்படின்னு எங்களுக்கு சுத்தமாக புரியல. இது எப்படி அவங்க கிட்ட போய் நம்மளாம் மாட்டுறோம்?
ஆக்சுவலி உண்மையிலேயே வந்து narcissist வந்து பெருசாக எஃபோர்ட் எடுத்துக்கவே மாட்டாங்க எந்த விஷயத்துலையுமே. அவங்க எஃபோர்ட் எல்லாமே ஒரு இன்டலெக்சுவல் எஃபோர்ட் தான் எடுத்துப்பாங்க, இன்டெலிஜென்ட் ஓரியன்டாக தான். அதனால் எப்பயுமே வந்து ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியே இன்டெலிஜென்ட்டாக அதை வந்து எவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கலாம் அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்க. Which means அவங்க என்றைக்குமே வந்து ஒரு டஃப்பான ஆளை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து மாற்ற மாட்டவே மாட்டாங்க. ஏன்னா நார்சிஸ்டிக் என்றைக்குமே தான் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு செல்ஃப் டவுட் இருக்கும். அதனால தான் அவங்க ஒரு செல்ஃப் சென்ட்ரிக் பர்சனாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டுங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ that அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு பர்சனை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ப்ராபப்ளி வந்து அவங்க யார் ஒருத்தவங்க வந்து எமோஷ்னலி ரொம்ப வீக்காக இருக்காங்களோ, யார் ஒருத்தவங்க வந்து அதிகமாக ரொம்ப லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக யோசிக்காமல் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான பர்சனை தான் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
ஓகே, இந்த குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக பாசம் வைக்கிறாங்களே, ஏன்? ஏன்னா நம்ம மேலே வந்து அவ்வளோ வெறுப்பு காட்டுறவங்க ஏன் குழந்தைங்க மேலே அவ்வளோ பாசம் வைக்கிறாங்க?
இந்த சிங்கிள் வேர்டில் சொல்லணும்னா it's all because of the love bombing. இப்போ நம்மளால் வந்து இப்போ நம்மளே வந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைங்களாக வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து புரிஞ்சிக்க முடியாது. லவ் பாம்பிங்னு சொன்னாலும் அதை பற்றி அவங்களால புரிஞ்சிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. ஸோ that வந்து அந்த ஒரு எமோஷன் விஷயத்தை மட்டுமே அதிகமாக குழந்தைங்க வந்து ப்ராபப்ளி அவங்க வந்து பேரண்ட்ஸை தான் வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது யாராவது ஒருத்தவங்க வந்து அதிகமான அந்த பாசத்தை காட்டும் போது ஈஸியாக வந்து அவங்க வந்து கவர் ஆயிடுறாங்க. That would be the reason. But narcissist எதுக்காக குழந்தைங்களை யூஸ் பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு குழந்தைங்க மேலே இயல்பாக எந்த பாசமுமே இருக்காது.
அவங்க வந்து அவங்கள ஒரு டூலாக யூஸ் பண்ணி நாளைக்கு உங்களை ஹோல்ட் பண்ணணுங்கிறதுக்காகவோ இல்லை உங்களை வந்து ஹர்ட் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக, எமோஷனல் டேமேஜ் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக, இந்த மாதிரி வந்து டூலாக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்வாங்க. That's a matter.
Okay, இதெல்லாம் சில்ட்ரனுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
எஸ், நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதை விட வந்து 200% வந்து சில்ட்ரனுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இவ்வளோ ஏஜில் இருக்கிற எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இருக்கிற எத்தனையோ நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தால் நமக்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு ட்ரமட்டிக் ஃபீலை வந்து அவங்களால கொடுக்க முடியுதுன்னு சொன்னால், இந்த லவ் பாம்பிங் ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து குழந்தைகளை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு 200% நம்மளை விட நினச்சே பார்க்க முடியாத அளவில், ஈவன் அவங்களால அந்த விஷயத்தை எக்ஸ்பிரஸே பண்ண முடியாத அளவில் வந்து ஒரு ட்ராமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால சிலருக்கு சோசியல் ஆன்சைட்டி வருவதற்கும், சில நேரத்தில் எக்ஸ்ட்ரீமான செல்ஃப் டவுட் வர்றதுக்கு, சில நேரம் அந்த மாடல் பிஹேவியராக இப்போ narcissist மாதிரி நம்மளும் வந்து வாழ்ந்தா நம்ம அம்மா மாதிரியோ அப்பா மாதிரியோ, narcissist அம்மா மாதிரியோ narcissist அப்பா மாதிரியோ நாமளும் வாழ்ந்தா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதையே ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு ப்ரொசீட் பண்ணி வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை படுவதற்கு அவங்களோட ஃபியூச்சருங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, இப்போ narcissistic மாதிரி அப்பா இப்போ குழந்தை இருக்காங்க. ஸோ அவர் மேலே இருக்க வெறுப்பை நம்ம குழந்தைங்க மேலே நம்மள மீறியே அவங்க மேலே ஒரு வெறுப்பு கொண்டு வந்துடுது. ஸோ அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
Probably yes. இப்போ இதில் விஷயம் என்னென்னா, அவங்க அதிகமாக லவ் பாம்பிங் பண்ணுறதுனால அவங்களே குழந்தைங்க டிபெண்ட் பண்ணியிருக்கிறனால அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதையே ஒரு மேனிப்புலேஷன் டாக்டிக்ஸாக யூஸ் பண்ணி இந்த narcissist என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய ஆப்போசிட்டில் இருக்க விக்டிம்க்கு எதிராக இவங்க எல்லாத்தையுமே வந்து திருப்புவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுத்ததை சொல்வதை சொல்லும் கிளிப்பில் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அந்த வெறுப்புங்கிறதெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, we need to make him the missing feeling. உண்மையிலேயே நாம் வந்து ஆப்சண்ட்டாக இருந்தோம்னு சொன்னால், அதாவது நம்மளை வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வேஸ்ட்டு, நீ வந்து அவர் மாதிரி இல்லை, இல்லை அந்த narcissist அம்மா மாதிரி இல்லை, நீ வந்து ரொம்ப கொடுமைக்கார ஆள், அப்படி இப்படின்லாம் வந்து அவங்க விக்டிம் வந்து அவங்களுடைய சில்ட்ரன்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா? அப்படி சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்னா, ஆமான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எமோஷ்னலி அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் டிட்டாச்சாக இருக்கணும் ஃபார் அ டெம்பரரி பீரியட்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, குழந்தைகளை வச்சு இவங்க ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, குழந்தைகளை வச்சு நம்மளை ப்ளே பண்ண முடியாது. ஏன்னா குழந்தைங்க மேலே எந்த எமோஷனும் எனக்கு இல்லைங்கிற மாதிரி வந்து narcissist கிட்ட நம்ம காட்டிக்கணும். நாம் அந்த சாக்ரிஃபைஸை பண்ணி தான் ஆகணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 to 4 மந்த்துங்கிறது நம்ம ரொம்ப அமைதியாக அந்த விஷயத்தில் எந்த விதமான ரியாக்டும் பண்ணாமல், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, I don't care அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேர் ஃப்ரீயாக இருக்கிறத போல் நம்ம வந்து ஆக்ட் பண்ணணும். அப்படி ஆக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேர்டன் தாங்க முடியாமையும் இந்த டூல் சரியாக ஒர்க் ஆகலைங்கிறனால அப்படியே திருப்பி தூக்கி அவங்கள வந்து இந்த குழந்தைய நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க.
Okay.
That would be the lot of chances.
Okay, இப்போ டைவர்ஸே நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்கு ஏன் அவங்க வர மாட்டேங்கிறாங்க?
நார்சிஸ்டினுடைய பர்சனாலிட்டி அதுதான் வந்து ஒரு பர்சனாலிட்டி டிசார்டரோட மிக முக்கியமான ஒரு டாக்டிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு ட்ரேட்ஸும் கூட சொல்லலாம். பொதுவாக நார்மலான ஆட்கள் இப்போ நமக்கு வந்து நம்மளை வந்து ஒருத்தவங்க பிடிக்காம இருக்குது, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க, விட்டுட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ என்றைக்குமே ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி ஒட்டு மொத்தத்தில் விட்டுட்டு போயிடுவாங்க. But the matter here is, ஒரு பர்சனாலிட்டி ட்ரேட்ஸில் இருக்கவங்க, அந்த பர்சனல் டிசார்டரில் இருக்கக்கூடிய ட்ரேட்ஸ் என்னன்னா, அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க நம்மளை வந்து ஒரு பிரேவாக பார்க்குறாங்க, ஒரு பலியாடாக பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளோ டவுன் பண்ணி அது மூலமாக அந்த சாடிஸ்டிக் மூலமாக அந்த ஒரு எமோஷனல் சப்ளை எடுத்துக்கலாம் தான் பார்ப்பாங்க. Which means நீங்கள் டவுனாக இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு சுப்பீரியர் ஃபீல் வருது. அந்த சுப்பீரியர் ஃபீலுக்காகத்தான் அவங்கள வந்து டிவோர்ஸ் கொடுக்காம வச்சிருப்பாங்களே தவிர மற்றபடி உங்கள் கூட வந்து அவங்களுக்கு எந்த விதமான எமோஷனல் அட்டாச்மெண்ட்டும் இருக்காது.
ஓகே, நம்ம இப்போ எதிர்த்து பேசுகிறோம். சரி, அவரை மீறி நம்ம ஏதாவது பெரிய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம்னு நினச்சாலும் சரி, அவர் அமைதியாக இருக்கார். பட் அதை நம்ம சுற்றி இருக்க நம்ம ஃபேமிலியே தூண்டி விட்டு நம்மளை அகேன்ஸ்டாக மாற்றுறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது, ஃபேமிலியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ரெண்டு வகையாக பிரிச்சுக்காங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நல்லவங்க, which means அவங்க அவர் சொல்கிறத மட்டும் நம்பாமல் நம்மக்கிட்ட வந்து என்ன ஆச்சு என்ன பிரச்சனைங்கிறத கேட்பாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் அவங்க என்னடா உங்களை வந்து டாமினேட் ஆல்ரெடி பண்ணணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இதை ஒரு டூலாக யூஸ் பண்ணி உங்களை டாமினேட் பண்ணுறதுக்கு உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய வருவாங்க. Which means சில பேர் உங்க மேலே ஜெலஸ் இருக்கும். ஸோ இதை சொல்லி அவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஏன்னா அவங்க அட்வைஸ் பண்ணுற இடத்துலயே இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அப்படிலாம் சில பேர் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பிரிச்சுட்டு யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்களோ அவங்கக்கிட்ட ரொம்ப லாயலாக நீங்கள் என்ன நடந்ததுங்கிற விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லுங்கள். இதில் நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, narcissist வந்து பல நேரங்களில் நம்ம காப்பாற்ற பார்க்குறோம். நம்ம ப்ராப்ளத்தை எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம காப்பாற்ற நினைக்கிறோம். அந்த மாதிரி காப்பாற்ற நினைக்காம அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்ககிட்ட சொல்லுங்கள். அவங்க அதில் ஒரு சப்போர்ட், அது மூலமாக நமக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம்ங்கிறது கிரியேட் ஆகும். ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் நம்மளை வந்து இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்களோ, இந்த மாதிரி கெட்டவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க யார் யாரெல்லாம் டாமினேட் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு சரியான ஒரு பெஸ்ட் ரீப்ளேவை கொடுங்க. என்ன சொன்னால் அவங்க திருப்பி நம்மகிட்ட வரமாட்டாங்களோ அந்த விஷயத்தை பற்றி அவங்ககிட்ட பேசி அவங்கள வெறுப்படைஞ்சு திருப்பி இந்த பிக்சருக்குள்ளேயே வராத அளவுக்கு செய்யுங்க. That how to handle them.
Okay, இப்போ நம்ம நிறைய பேர் வந்து வெளியே தேர்ட் பர்சனாக இருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நீ ஹேண்டில் பண்ணு, இல்லை நீ பேசு, தைரியமாக இரு அப்படி சொல்கிறாங்க. பட் நம்ம ப்ரெசென்ட்டில் இருக்கவங்களுக்கு நம்மளை மீறிய ஆன்சைட்டி, டிப்ரெஷன், நம்ம ஆல்ரெடி அதிகமான ஒரு சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் ஆயிருப்போம். ஸோ எப்படி நம்மளால் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறது? அதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
எஸ், ஆக்சுவலாக நீங்கள் அந்த ட்ரமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது ரொம்ப கம்மியாகி, அதாவது நம்மளை பற்றி நம்ம நினைக்கக்கூடிய நினைப்புங்கிறது ரொம்ப கம்மியாகி, which means நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் போய் ஒரு அது மூலமாக வந்து சிவியர் ஆன்சைட்டி வரும், சிவியர் செல்ஃப் டவுட் வரும். நம்ம நினைக்கிறது சரியாக தப்பா. இப்போ ஈவன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கூட தோணலாம், இவங்க சொல்கிறதுங்கிறது எப்படி சரியாக வருமா வராதா, ஒரு வேளை நாமளா அப்படி நினச்சிக்கிறோமா அப்படின்னு பல விதமான டவுட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரலாம். ஸோ அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது is a tough job, but the matter is we need to handle it. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து சிபிடின்னு சொல்லக்கூடிய காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பியெல்லாம் நம்ம கொடுக்குறோம். Which means weekly ஒரு 2 செஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 or 2 மந்த்தில் வந்து பர்டிகுலராக உங்களுடைய அந்த narcissist நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, உங்களுடைய narcissist நீங்கள் எப்படி பர்டிகுலராக வந்து ஹேண்டில் பண்ணலாங்கிற விஷயங்களை அங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் நார்சிஸ்ட்லேயே வந்து 8 வகைகள் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு வேறு மாதிரி அவங்க வந்து அந்த narcissist பிஹேவியரை எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணால் தான் அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷன்லாம் நமக்குள்ள கிடைச்சாதான் அந்த செல்ஃப் டவுட்லேருந்து நம்மளாம் வெளில வர முடியும். That's matter.
Okay, இப்போ நார்சிஸ்டிக்கல் அஃபெக்ட் ஆனவங்க கூட நம்ம ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் ஜேர்னியில் இருந்திருப்போம். ஸோ அவங்களை ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருப்போம். அவங்களுக்கு சடனாக வந்து அவங்க வந்து டக்குன்னு வெறுக்கிறாங்க, இல்லை ஓடி போயிடுறாங்க எங்கேயாவது. பட் நம்மளால் அது போக முடியல, வெறுக்கவும் முடியல. அதை வந்து ஹேண்டில் பண்ண ரொம்ப டிஃபிகல்ட்டாகவும் இருக்குது இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸில். ஏன்னா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு தனியாகவும் போக முடியாது, இவர் கூடயும் இருக்க முடியாது. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன் டைவர்ஸும் கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது ரெண்டு மைண்ட் செட்டில் இருக்க மனுஷங்க என்ன பண்ணலாம்?
Double mind settle இருக்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்றைக்குமே டபுள் மைண்ட் செட்டில் இருக்கிறதே இல்லை. மைண்டை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு சிங்கிள் மைண்ட் செட் தான். ஒன்று பாசிட்டிவ்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள், இல்லை நெகட்டிவ்னு சொல்கிறது. ஆக்சுவலி psychology படி பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது, எந்த இடத்துல ரெஃபர் பண்ணதும் கிடையாது. பட் அப்படி சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்டேட் தான். ஒரு விஷயம் நம்மளால் முடியும், இன்னொரு விஷயம் நம்மளால் முடியாது, இப்படி தான் நினைக்கிறோம். அப்போ ப்ராபப்ளி இங்கே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, என்னால் அவர் இல்லாமல் வாழ முடியாதுன்னு நாமளே நம்ம நம்ப ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அந்த எமோஷனை நம்ம அட்ரஸ் பண்ணணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்சியஸ் அட்டாச்மெண்ட்னால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, குழந்தைங்களும் சஃபர் ஆகிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம் எப்படி நம்மளை இண்டிபெண்ட்டாக வச்சுக்கணுங்கிறத பார்க்கணும். Where there is a will there is a way. எந்த ஒரு இப்போ நீங்கள் எல்லா விதமான எல்லாமே அடைக்கப்பட்டு எல்லா விதமான விஷயமும் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு லீஸ்டான சுச்சுவேஷனில் இருந்தாலும் கூட if you have a will, நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ராபப்ளி உங்களோட மைண்ட் செட் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகி அதுக்கேற்ற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேட ஆரம்பிக்கும். Probably you will have it. நீங்கள் எப்படி இந்த வீடியோ ஃபைண்ட் அவுட் பண்ணீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான். That's how it is. So உங்களால் அதை ப்ராபப்ளாக பண்ண முடியும். Just have a will, that's a matter.
Okay, இந்த உமன் narcissistic இருக்காங்க. ஸோ அவங்க கூட தான் எப்படி குழந்தைங்க வந்து அவங்க கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கோர்ட் வந்து சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்க பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிறதுனால இந்த அப்பாக்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்க குழந்தையாவது என்கிட்ட கொடுத்தா நான் பார்த்துப்பேன் அப்படின்னா, பட் கொடுக்க மாட்றாங்க. ஸோ அப்படி இருக்க பேரண்ட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபஸ்ட்டு இந்த ஜட்மெண்ட்டில் வந்து நம்ம உடைக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. கோர்ட் என்றைக்குமே வந்து ஒரு narcissist ஒய்ஃப் கூட வந்து அந்த சேர்ந்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்ட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் கோர்ட் வந்து கொடுத்துறாது. ஃபஸ்ட்டு கோர்ட் வந்து டிவோர்ஸ் கொடுக்குறதுக்கே ரொம்ப வந்து அவங்க யோசிப்பாங்க. அன்லெஸ் நீங்கள் வந்து you need to prove it. நீங்கள் சும்மா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஓகே இந்த வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம், ஸோ that அவங்களுக்கு அந்த ட்ரேட்ஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறோம் அப்படின்னா மட்டும் அது பத்தாது. நீங்கள் அதை ஒரு எவிடன்ஸாக கலெக்ட் பண்ணி கோர்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் சப்மிட் பண்ணணும். நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கோ அந்த விஷயத்தை கோர்ட் சப்மிட் பண்ணி நீங்கள் கோர்ட்டை நம்ப வைக்க வேண்டியதுங்கிறது you need to take responsibility. அது உங்களுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்கள் சரியாக செஞ்சீங்கிற பட்சத்தில் கோர்ட் ஈஸியாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். நார்சிஸ்ட்டுங்கிற விஷயத்த ஒரு வேலை கோர்ட் வந்து, ஏன்னா அஸ் பர் the லா படி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாதனால, அது வந்து வேர்ட்ஸ்லாம் இல்லாதனால அதெல்லாம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். பட் மென்டல் க்ரூவல்ட்டி ஆக்ட்னு இருக்கு. ஸோ மென்டல் க்ரூவல்ட்டிங்கிறது அவங்க மூலமாக எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் எனக்கு டிவோர்ஸ் தேவைப்படுது, அதனால தான் குழந்தைங்களுடைய கஸ்டடியை வந்து நான் எடுக்க விரும்புகிறேங்கிறத ரொம்ப சரியாக உங்களால் வந்து ரொம்ப பொறுமையோட ரொம்ப சரியாக தெளிவாக எவிடன்ஸோட உங்களால் கோர்ட்டுக்கு ப்ரூவ் பண்ண முடிஞ்சதுன்னா then you can win that bread. That's a matter.
Okay, இப்போது அவங்க கூடயே நம்ம வந்து ஸ்கின் டு ஸ்கின்னாக இருந்து அவங்க எது பண்ணாலும் ரைட்டு, அவங்க எது பண்ணாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியுமா?
The matter is, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியணும் அப்படின்னு சொன்னால் எத்தனையோ வருஷமாக நம்ம ட்ரை பண்ணியிருப்போம் இல்லையா? அப்படி வாழ்ந்துருக்க முடியும்ல. வாழ முடியலங்கிறதான் it's a possible thing. See, இந்த உலகத்தில் முடியாதுங்கிற விஷயத்த நம்ம முடியாதுன்னு ஏற்றுக்கணும். அது வந்து இப்படி முடியுமா அப்படி முடியுமா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு அதை எப்பயுமே அதை ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணிடலாமா கன்வின்ஸ் ஆயிடலாமாங்கிற மாதிரி நம்மளை நம்மளே கன்வின்ஸ் பண்ணிக்கிறோம். We are always searching for the point. இப்படி ஹேண்டில் பண்ணால் ஒரு வேளை அவங்களோட சஸ்டைன் ஆகலாமா, அப்படி ஹேண்டில் பண்ணால் முடியவே முடியாது. ரெண்டு விஷயங்கிறத நீங்கள் மாற்றவே முடியாது. ஒன்று அவங்களோட கேரக்டர் மாற்ற முடியாது, இன்னொன்று அவங்களால நீங்கள் சஃபர் ஆகிறத தடுக்கவே முடியாது. That's a matter. For the temporary பீயிங்க்கு வேணால் நம்மகிட்ட நிறைய விதமான வீடியோஸ் இருக்குது, அவங்கள எப்படி ஓட விடுறதுங்கிற மாதிரி நிறைய விதமான வீடியோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து ஃபார் the temporary பீயிங்க்கு வேணால் செஞ்சிக்க முடியுமே தவிர ஸ்கின் டு ஸ்கின்னாக நீங்கள் இருந்தாலும் கூட this is what the fact.
ஓகே. ஸோ இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிருக்க நம்ம வந்து ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் ஆகிறோம் இதில். ஸோ அதுலேருந்து மீள்றதுக்கு சிபிடி பற்றி சொன்னீங்க. சிபிடி வந்து 2 வீக்லி ட்வைஸ் இருக்கலாமா, இல்லை எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது வீக்லி ட்வைஸ் அப்படிங்கிறத எடுத்தோடனே ப்ராபப்ளி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Okay
சிபிடிங்கிறது nothing but the same counselling pattern தான்.
okay
ஒரு 1.5 ஹவர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஜூம் மீட் மூலமாகவோ, ஜி மீட் மூலமாகவோ, or else through the phone call மூலமாக, டு ஹைட் your identity இல்லையா, அது மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து ஜஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் அது மூலமாக நீங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணாலே போதும். ஸோ நானே வந்து I am giving the CBT. So அந்த சிபிடி கொடுக்கும்போது we can analyse more about our emotions. நாம் எப்படி நாம ஏன் இந்த மாதிரி விஷயத்தை நினைக்கிறோம், நாம ஏன் இதை பிலீவ் பண்ணுறோம், அவர் எப்படிப்பட்டவருங்கிறத இன்னும் டீப் டைவாக வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கும் போது என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த மந்தில் வந்து நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுட்டு அவங்கள சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஹேண்டில் பண்ண முடியும். சேம் டைம் நம்ம அதனால் வந்து ரொம்ப வூண்டாகாமல் நம்ம வந்து அடுத்தடுத்த ஒரு பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன், பிக் டிசிஷனுக்கு நம்மளை நாமளே வந்து கோப்பப் பண்ணி கொண்டு போக முடியும். That could be the matter.
okay sir, thank you.
Thank you.
So இந்த வீடியோ வந்து விக்டிம்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறோம். ஸோ நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு கிளாரிஃபை பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம், இல்லை எனக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது, இல்லை சிபிடி சொல்கிறீங்களே அதில் நான் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.
That is what. Bye.